தேவ பிள்ளையே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு அறிவிப்பு. நாளை நம்முடைய திருச்சபையில் தீர்க்க தரிசன ஆராதனை நடைபெறும். இந்த லைவ் பார்க்குறவர்கள், நம்முடைய யூடியூப்பில் நீங்கள் இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் நாளை மறக்காமல் வந்து கலந்து கொள்ளுங்கள். தேவ பிள்ளைகளே, வருவர்கள் விசுவாசத்துடன் கர்த்தர் எனக்காய் பேசுவார் என்று ஒரு விசுவாசத்துடன் வாங்க. ஒரு பெரிய அற்புதத்தை பார்ப்பீங்க. ஐ ப்ராப்பஸாய் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாளை don't miss it. நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு நிறைய குட் நியூஸ் உங்கள் காதுகள் கேட்கப்பட போகிறது. கமான், வந்து பெற்றுக்கொள்ளுங்க. நாளைக்கு ஒரு அற்புதத்தை தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு என்கவுண்டர் இந்த ஆண்டவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஸோ எங்கே இருந்தாலும் சரி, சென்னை, மதுரை, திருச்சி, போலூர், சேலம், ஸோ கிருஷ்ணகிரி, ஒசூர், நீங்கள் எங்கே இருந்தாலும், பெங்களூர் எங்கே இருந்தாலும் நாளை தினத்தில் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தையும் தேவன் உங்களுக்காய் பேசுகிற காரியத்தையும் சரியாக 9:45க்கு திருச்சபை ஆரம்பிக்கப்படும். ஸோ நீங்கள் முன்கூட்டி வருபவர்களுக்கு நாங்கள் உங்களுடைய இருக்கையை நாங்கள் ஆயத்தப்படுத்துகிறோம். ஸோ மறக்காமல் வாருங்கள், வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் தேவ பிள்ளைகளே. ஸோ நாளைக்கு உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை தேவன் செய்ய போகிறார். விசுவாசத்துடனே வந்து நீங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் இருக்குது, காண்டாக்ட் நம்பர் இருக்கிறது. நீங்கள் வேலூர் மாவட்டம் வேலூர் வந்துட்டு பிறகு நீங்கள் அங்கேருந்து ஒரு பஸ்ஸோ இல்லை ஆட்டோவோ கேபோ உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கிறது. ஊசூர் என்ற பகுதி, கோல்டன் டெம்பிள் பக்கத்தில் ஊசூர் என்ற பகுதி, நீங்கள் வாங்க, வந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையோடு வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஊசூர், வேலூர் மாவட்டம் ஊசூர். நீங்கள் ட்ரெயினில் வருவங்க காட்பாடி ஜங்ஷனில் இறங்குவீங்க. பஸ்ஸில் வருவங்க வேலூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் ட்ராவல், 10 to 15 minutes தான் நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும் பஸ் ஸ்டாப்பில் இருந்து. ஸோ கம், நீங்கள் வாங்க, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நாளை வருகிறவர்களுக்கு டெஃபினட்டாக சொல்கிறேன், நாளைக்கு வருகிறவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் பேச வல்லவராக இருக்கிறார். நாங்கள் பிரயாசப்படுகிறோம். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் செய்ய போகிறார். டெஃபினட்டாக கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை செய்வார். விசுவாசத்துடன் வந்து தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை குறித்து என்ன வைத்திருக்கிறார் திட்டத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய ஃப்யூச்சரை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய எதிர்காலங்கள் என்னென்ன நடக்கப் போகுது என்பதை பெற்றுக்கொள்ளுங்க.
உங்களுடைய பொருளாதாரங்கள் எப்படி உயரப்போகுது என்பதை பெற்றுக்கொள்ளுங்க. ஒருவேளை திருமணமாகாமல் இருக்கலாம். நாளை தினத்தில் கர்த்தர் நீங்கள் வாங்க, உங்கள் வாழ்க்கையில் அதுக்கான அடிச்சுவடுகளை கர்த்தர் ஆரம்பிக்க வல்லவராக இருக்கிறார். ஸோ நான் ஆயத்தமாக இருக்கிறேன். நீங்களும் ஆயத்தோடு வந்து தேவனுடைய வார்த்தையும் உங்களுக்கான பேசுகிற காரியத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த Announcement, இந்த அறிவிப்பு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சேஞ்ச் உண்டாகும். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா அட்ரஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you my dear. கர்த்தருடைய உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. தேவ பிள்ளைகளே, the children of God, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you, God bless you. மீண்டும் ஒரு விஷயம் நான் அறிவிக்கிறேன். பார்க்குற ஒவ்வொருவரும் பார்க்கிறவர்கள் நாளை சரியாக விசுவாச ஜெப ஊழியம், ஆங்கிலத்தில் ஃபெய்த் ப்ரேயர் மினிஸ்ட்ரி, ஊசூர், எங்கன்னா வேலூர் மாவட்டத்திலிருந்து, வேலூர் பஸ் ஸ்டாப்லேருந்து சரியாக ஒரு 15 நிமிடம், 10 to 15 minutes தான் travel. Railway Katpadi railway station, Vellore railway station, அங்கேருந்து சரியாக ஒரு 15 நிமிடம் தான். உங்களுக்கு எல்லா வசதி, ஆட்டோ வசதி, கார் கேப் வசதி, உங்களுக்கு பஸ் வசதி எல்லாமே இருக்கிறது. ஸோ நீங்கள் வந்து தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you. தேவ பிள்ளைகளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம் சரியாக 10 மணிக்கு. பாய்.